ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய மிக முக்கியமான அப்டேட்டுகளை தொடர்ந்து வீடியோவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருகின்ற பட்ஜெட்டில் காத்திருக்கக்கூடிய ஒரு மூன்று மகிழ்ச்சியான அறிவிப்புகள் தான் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறக்கூடிய ஓய்வூதியர்கள் அனைவருமே நீண்ட நாட்களாகவே ஒரு சில முக்கியமான கோரிக்கைகளை அரசாங்கம் எப்பொழுது நிறைவேற்றும் அப்படின்ற மாதிரி அவர் ஆவலாகவே காத்துட்டு இருந்தாங்க. அவருடைய காத்திருப்பு காலம் நிறைவு பெறக்கூடிய சூழல் வந்துருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா அவருடைய நீண்ட நாள் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான மூன்று கோரிக்கைகள் வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்படலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பானது நிலவி வருது. ஸோ வருகின்ற மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடரானது வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஒன்றாம் தேதி வந்துட்டு நிதியமைச்சர் அவர்களுடைய இந்த பட்ஜெட் தாக்கலோடு தொடங்கும். ஸோ இந்த பட்ஜெட் தாக்கலின் போது மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஒரு மூன்று முக்கியமான, இன்னும் சொல்லப்போனால் நீண்ட நாட்களாகவே வைத்திருக்கக்கூடிய அந்த கோரிக்கைகள் தொடர்பான அப்டேட்டுகள் கிடைக்கலாம், அதாவது சாதகமான அப்டேட்டுகள் கிடைக்கலாம் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாக இருக்குது. அதில் முதலாவது செய்தியை பொறுத்த வரைக்கும் எட்டாவது ஊதியக்குழு அமைப்பு தொடர்பான செய்தியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது கடந்த ஏழாவது ஊதியக்குழு ஃபார்ம் பண்ணி கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் நிறைவடைய இருக்குது. ஸோ ஃபார்ம் பண்ண ஃபார்ம் பண்ணி பத்து ஆண்டுகள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்துட்டு இந்த ஊதிய ஊதிய குழுக்கான கமிட்டியை ஃபார்ம் பண்ணாங்க. ஆனால் நடைமுறைக்கு வந்தது பதினாறில் வந்தது. அதே போல் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் பிறந்தாச்சு. ஸோ இந்த எட்டாவது ஊதிய குழுக்கான கமிட்டியை ஃபார்ம் பண்ணாங்க தான் அவங்களுடைய பரிசீலனை எல்லாமே வந்து அரசாங்கம் ஏற்றுட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து எட்டாவது ஊதிய குழு நடைமுறைக்கு வரணும் அப்படின்றதால நிச்சயமாக எட்டாவது ஊதிய குழுக்கான அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணுறது தொடர்பான அறிவிப்பானது இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதே போல் இன்னொரு முக்கியமான தகவலும் இருக்குது. அதாவது இனி வரக்கூடிய காலங்களில் ஊதிய குழு அப்படின்றது இல்லாமல் பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு ஒரு சேலரி பே சிஸ்டம் இருக்கலாம், அதாவது செயல்திறன் சார்ந்த சம்பள உயர்வு இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும், அதாவது எப்படி இந்த தனியார் தனியார் நிறுவனங்களை கார்ப்பரேட் நிறுவனங்களை வந்துட்டு அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி வந்துட்டு இயர் எண்டில் வந்துட்டு அவங்களுடைய சேலரியை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க ஆண்டுக்கு ஒரு முறை. அதே போல் அரசு ஊழியர்களுக்கும், குறிப்பாக மத்திய அரசு ஊழியர்களுக்கும் இந்த மாதிரி ஓய் இந்த ஊதிய முறையில் ஒரு மாற்றம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் இதெல்லாமே வந்துட்டு ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் கிடையாது. பட் இதெல்லாம் வந்து அரசியல் புரசலாக வரக்கூடிய ஒரு செய்திகளாக தான் இருக்குது. ஸோ முதலாவது அப்டேட் இது. அடுத்து இரண்டாவது ஒரு குட் நியூஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்துருக்கக்கூடிய அந்த கோவிட் டைமில் அவங்க முடக்கி வைக்கப்பட்டிருந்த அந்த பதினெட்டு மாத காலத்திற்கான டிஏ அரிய தொகை பற்றின ஒரு அறிவிப்பும் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளியிடப்படலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ நம்ம சொல்லக்கூடிய எல்லாமே வந்துட்டு அதாவது ஒரு சில நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து கிடைத்த தகவல் தானே தவிர அரசாங்கத்திலிருந்து என்ன இன்னும் எந்த விதமான ஒரு அப்டேட், அதாவது அஃபீஷியலான அப்டேட் எதுவுமே வரல. பட் இதெல்லாம் இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்கள், மத்திய அரசு ஊழியர்கள் நீண்ட காலமாகவே அரசாங்கத்தில் வைக்க வைத்துட்டு இருக்கக்கூடிய கோரிக்கைகள், அரசு ஊழியர் சங்கங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அப்படின்றதால இது தொடர்பாக அரசாங்கமும் பரிசீலனை பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் தான். ஸோ இது இரண்டாவது செய்தி. அடுத்து மூன்றாவது செய்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து வழங்கப்பட வேண்டிய அந்த அகவலைப்படி உயர்வு பற்றிய ஒரு அறிவிப்பாக இருக்கலாம். ஏன்னா டிசம்பர் வரைக்குமான இந்த ஏஐசிபி இண்டெக்ஸை பேஸ் பண்ணி பார்க்கும்பொழுது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து அதிகபட்சம் மூன்று சதவீத அகவலைப்படி உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல்கள் வெளியாக இருக்குது. ஸோ அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிவடைந்த ஒரு வார காலத்திற்குள்ள இந்த அகவலைப்படி உயர்வு தொடர்பான அறிவிப்பும் வரலாம். அதாவது அதிகபட்சம் மூன்று சதவீதம் அகவலைப்படி உயர்வு உயர்த்தப்படலாம் அப்புறமா அறிவிப்பு இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தற்பொழுது ஐம்பத்தி மூணு சதவீதம் பெற்று வரக்கூடிய அரசு ஊழியர்கள் இந்த மூன்று சதவீத உயர்வுக்கு அப்புறமா ஐம்பத்தி ஆறு சதவீதமாக அகவலைப்படி உயர்வு உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த மூன்று முக்கியமான அறிவிப்புகள் தான் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் வரலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.